vasthu விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15லிருந்து 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். அடுத்தது பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள், இவர்களுக்கு 2026 அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது?
துலாம் பத்தி சொல்லணும் அப்படின்னா பொதுவா 2025ல 3 பயிற்சி நடந்துச்சு இல்லைங்களா? சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது எல்லாமே ரொம்ப எக்ஸலண்டா இருந்தது.
ராகு கேது.
ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்குமா, ரெண்டாவது துலாமுக்கு தான்.
ம்
இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, என்னத்த ஒன்றும் எங்களுக்கு நடக்கல அப்படின்னு. அதுக்கு அவங்களோட சுயஜாதகம் காரணமா இருக்கலாம், தசநாதன் வலு இல்லாம இருக்கலாம், இல்ல தசநாதன் 12ஆம் பாவம் 3ஆம் பாவம் அஷ்டமாதிபதியினோட தசை நடந்துட்டு இருக்கலாம். ஆனா என்னன்னா துலாமுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா சனி ரோக சனியா வர, ரோக சனி அப்படின்னும் போது மீனத்துல இருக்க சனி 6ஆம் பாவத்து சனி, ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி. பொதுவா ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி இருக்காருன்னா எதிரிகளே இருக்க மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம்.
ம்
கடன் எவ்வளோ இருக்குனாலும் கடனை நீங்க அடைக்க முயல்வீங்க, அடைக்கவும் ஆரம்பிச்சிருப்பீங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகள்ல இருந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கடுத்து குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் பாவத்துல இருந்தார். அதாவது பாக்கிய குருவா இருக்கார். பாக்கிய குருவா 6ஆம் மாசம் வரைக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் 2026 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாக்கிய குருவா இருக்கார். பாக்கிய குருவே பாக்கியஸ்தானத்துல இருக்கான் அப்படின்னும் போது ஒரு அதிர்ஷ்டமான கிரகம், முழு சுபன் பாக்கியஸ்தானத்துல இருக்கான் அப்படின் போது ஏதோ ஒரு விதத்துல ஒரு குட் லக்கு, ஒரு ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம், ஒரு நற்செய்தி, ஒரு நற்பலன் அப்படின்றது கொண்டு வந்துருவாங்க. இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் ராகு கேது, ராகு 5 கேது 11, 5ஆம் பாவம் ராகு. ஐயோ 5ஆம் பாவம் ராகு புள்ள அடங்காது.
புத்திரஸ்தானம்.
ஆமா, புத்திரஸ்தானத்துல ராகு. நான் வந்து குழந்தையின்மைக்காக ட்ரீட் பண்ணிட்டு இருக்கேன், குழந்தையே கூடி வரல, குழந்தை வந்து இது வரைக்கும் நிறைய அபார்ட் ஆகுது, மிஸ்கேரேஜஸ் ஆகுது, குழந்தையே வரல, இருக்குது குழந்தை, குழந்தை தான் எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு, குழந்தைனால நான் அசிங்கப்படுறேன், அவமானப்படுறேன் இப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க. இவங்க வந்து இந்த பெருசா இதை யோசிக்கணுன்றது இல்லை. ஏன்னா வந்து நம்ம 2026 முடியவே இது யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம குருனோட பார்வை இருக்கு இல்லைங்களா ராகு மேல, குரு சண்டால யோகம்ன்றதுக்கு. பொதுவாக 5ல நம்மளுக்கு வந்து ராகு இருக்காரு அப்படின்னால பூர்வீக சொத்து வரதுல வில்லங்கமும் வந்துடும்.
ம்
இப்போ நம்ம பெருசா அதை பத்தி அவரை பத்தி கவலைப்படணும் அப்படின்றது இல்லை. குரு பார்வை இருக்கிறதுனால. கேது 11 லாபஸ்தானத்துல கேது, அந்நிய நாட்டு கரன்சிஸை கையாளக்கூடிய யோகம், ஃபாரின்ல இருக்க பர்சன்ஸ்னால ஒரு ஆதாயம், அந்நிய தேச மக்கள்னால ஆதாயம், என் பிள்ளைய நான் ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறேன், இப்படி ஏதோ ஒரு விதத்துல ஒரு பிளஸ் அப்படின்றது வந்துடும். என்ன கேது 11ஆம் பாவம் அப்படின் போது மூத்த சகோதரர்களுக்கும் எனக்கும் ஒரு பற்றின்மை அப்படின்றது ஏற்படுது, அவங்க என்னை விட்டு ரொம்ப விலகி போறாங்க அப்படின்றது ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். இது 6ஆம் மாசம் வரைக்கும். செகண்ட் ஆஃப் சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் 10ல வந்து உட்கார்றாரு, தொழில் குருவா வந்து உட்கார்றாரு.
ஆமாம்.
பொதுவாக தொழில் குருவா வந்து உட்கார்றாரு அப்படின் போது இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் தான் துளாராசி அன்பர்கள். குரு தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு அப்படின் போது ஒரு விதத்துல தொழில மேன்மை முன்னேற்றம் எல்லாமே வரும். இன்னொரு விதத்துல வேலை செய்யற இடத்துல கான்ஃபிளிக்ட்ஸ் வரும்.
வேலை செய்யற இடத்துல சில சில பஞ்சாயத்துகள் வரும். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட்மா. துலாமை பத்தி சொல்லணும் அப்படின்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட்ன்ற வார்த்தை எக்ஸாக்டா பொருந்தக்கூடிய rasi எதுன்னா துலா rasi தான். இவங்க அதை கோப்பப் பண்ணிப்பாங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் கான்ஷியஸா இருக்கிறது. யார்கிட்டயும் தொழில் செய்யற இடத்துல பெருசா பகச்சிக்க வேண்டாம், பெருசா பேசிக்க வேண்டாம், பெருசா பஞ்சாயத்து பண்ணிக்க வேண்டாம். ஹாய் ஹாய் பை பை அப்படின்னு போயிடலாம். அதுவும் ஹாய் சொன்னாலே பை சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த 10th +1 +2 படிக்கிற பசங்களுக்கு அந்த எக்ஸாமினேஷன்றது நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்கும்?
பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து எந்த அளவுக்கு படிக்கிறனோ அந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும். நான் ஒண்ணுமே படிக்காம சக்சஸ் எதிர்பார்த்தா அது நடக்காது. நான் எந்த அளவுக்கு படிக்கிறனோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இப்போ ஃபாரின் போய், இப்போ ஒன்றும் இல்லை, நான் நீட் எழுதினேன், பாஸ் பண்ணேன், நான் ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. புரியுதுங்களா? நான் வந்து பாருங்க ஃபாரின் போகிறதுக்கான எக்ஸாம்ஸ் எழுதினேன், நான் ஃபாரின் போயிட்டேன். அந்த மாதிரி நான் வேலைக்காக வீசா அப்ளை பண்ண வீசா கிடைச்சிருச்சு. அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி உண்டுமா. அதுக்கடுத்து இப்போ குருனோட பார்வை, குரு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 3க்கும் 6க்கும் அதிபன். இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவனோட பார்வை 2, 4, 6 பார்க்குது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல உச்ச பார்வை. குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், காசு வந்துட்டே இருக்கும். செலவு ஆயிட்டே தாங்க இருக்கு, ஆனா காசு வந்துட்டே இருக்கு, எனக்கு கையை கடிக்கல அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆனா ஏதோ ஒரு விதத்துல வருமானம்.
ஒரு சிலருக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும், நல்லா வந்து நிறைய சேவிங்ஸ் வைக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். 4ஆம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல குருனோட பார்வை. என்னோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகுது. நான் முன்ன இருந்ததை விட நல்ல கம்ஃபர்ட்டா இருக்கு. அது வந்து பாருங்க, இப்போ நான் வந்து ஒரு பெரிய ஆஃபீஸ் CEO நான் வந்து துலாம். என்னோட ஆஃபீஸில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளார்க் அவரும் துலாம். நான் வந்து பாருங்க இன்னும் ஒரு பெரிய கன்சர்னை தொடங்கினேன். அவரு ஒரு வீடு கட்டினார். முன்னேற்றம் அப்படின்றது என்னோட வாழ்வாதாரத்துக்கோ என்னோட பொசிஷனுக்கோ என்னோட படிப்புக்குமான முன்னேற்றம். அவரோட ஒரு படிப்பு, அவரோட வாழ்வாதாரம், அவரோட பொசிஷனுக்கான முன்னேற்றம். ஆனா ரெண்டு பேருக்குமே முன்னேற்றம் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. இப்ப கிளார்க் வந்து நான் ஒரு பெரிய கன்சர்ன் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சா அங்க அந்த அளவுக்கு முன்னேற்றம் வராது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க எக்ஸ்பெக்டேஷன் என்னவோ அது நிறைவேறும்.
அதுக்கேற்ற மாதிரி.
ஆமா, அதுக்கேற்ற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, தாயார் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். எங்க அம்மா எனக்கு ஃபுல் ஃபிளட் சப்போர்ட்டா இருக்காங்க, எல்லாத்துலயுமே சப்போர்ட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சு, நல்ல வைத்தியம் பண்ண. எங்க அம்மா எனக்கு எப்பயுமே சப்போர்ட்டா தான் இருக்காங்க. நடுவுல உடம்பு முடியல, படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. அதனால அம்மாக்கு என்னால சப்போர்ட் பண்ண முடியல. இப்ப அம்மானோட உடம்புல வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, ஹெல்த் வந்து நல்லா டெவலப் ஆகுது. அதனால திருப்பி எங்க அம்மா ஃபுல் ஃபிளட் சப்போர்ட்டா இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும். 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல நம்மளுக்கு குருனோட உச்ச பார்வை, நோயிலிருந்து விமோச்சனம், எதிரிகள்ல இருந்து விமோச்சனம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன்ல இருந்து விமோச்சனம். எனக்கு பல கோடி கடன் இருக்குங்க, சில கோடியாவது அடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ்.
ஓகே. ஸோ துலாத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய மதிப்பெண்கள் அப்படின்னா 2026க்கு எவ்வளோ தரணும்?
90% கொடுக்கலாம்.
90% அவங்களுக்கு நல்லா இருக்கு. இவங்களுக்கான ஒரு வாழ்வியல் பரிகாரமோ இல்லை கோவில் பரிகாரமோ இதை பிடிச்சிக்கிறதுனால அதை 100ஆ மாற்ற முடியும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா துலா rasi அன்பர்கள் எப்பயுமே மகாலட்சுமி தாயாரை valipadu பண்றது ரொம்ப நல்லது கொடுக்குமா. ஏன்னா இவங்க rasi அதிபனி சுக்கிரன்.
சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சாக்ஷாத் மகாலட்சுமியினோட ஸ்வரூபம். அப்ப சுக்கிர வழிபாடும் பண்ணலாம். இப்ப சுக்கிர வழிபாடு பெருசா நிறைய பேருக்கு பண்ண தெரியாது இல்லைங்களா? சுக்கிர வழிபாடு அப்படின்னாலே கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, திடீர் தனப்பிராப்திக்கு, தொழில மேன்மை முன்னேற்றம், இதுக்கு மகாலட்சுமி வழிபாடு எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அப்ப மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்றது அப்படின்றது நல்ல பலன்களை கொடுக்கும்.
அருமை.